Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலில் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று வந்திருக்கு. அதுவும் ஆண்ட கட்சிகளான திமுக அதிமுகவே கொஞ்சம் ஜெர்க் ஆகிற அளவுக்கான ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஆளுநர் மாளிகை வந்து தேநீர் விருந்துக்கு ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் அழைத்திருக்கிறாங்க. அதுல இளைய thalapathy vijay அவர்களுடைய தவெக கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் vijay கலந்து கொள்ள போகிறாரா இல்லையா அப்படின்றது தான் பயங்கரமான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எஸ், ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஆளுநர் தேநீர் விருந்து கூப்பிடும்போது அதை பல கட்சிகள் புறக்கணிப்பார்கள், பல கட்சிகள் கலந்து கொள்வார்கள். ஒவ்வொரு கட்சியும் புறக்கணிக்கிறார்களா இல்லை கலந்து கொள்கிறார்களா அப்படின்ற முடிவை பொறுத்து அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கவர்மெண்ட், தமிழக ஆளும் அரசு வந்து ஒருவேளை அந்த தேநீர் விருந்தில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு ஸ்மூத்தான ஒரு ஃபங்க்ஷனிங்கில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். இல்லைன்னா பல்வேறு டைமில் வந்து பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஆளும் கட்சியை ஆளுநருடைய தேநீர் விருந்தை வந்து புறக்கணிக்கிற மாதிரியெல்லாம் நியூஸ் எல்லாம் வரும். அண்ட் முக்கியமான இன்னொரு டைம் என்னன்னா ஆளும் கட்சிக்கான கூட்டணி கட்சிகளும் நிறைய டைம் வந்து புறக்கணிப்பாங்க. அதாவது ஆளுநர் ஒரு தலைபட்சமாக செயல்படுகிறார், இல்லை மத்திய அரசு வந்து எங்களுக்கு ப்ராப்பராக எதுவும் கொடுக்கறது இல்லை, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது சிக்னல் கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா இந்த தேநீர் விருந்தை வந்து புறக்கணிப்பார்கள். பட் ஆளுநர் ஒவ்வொரு முறையும் தேநீர் விருந்துக்கு அழைப்பாங்க. இந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இதில் வந்து கலந்துக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்க திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாங்க. திமுக ஆளும் கட்சி என்ற சார்பில் வந்து அவங்க கலந்து கொள்வார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. And at the same time Congress வந்து நாங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நாங்கள் வந்து இதை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்துல தான் தவெக கட்சிக்கும் ஆளுநர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஸோ அதில் வந்து vijay அவர்கள் வருவாரா அப்படின்றது வந்து தெரியல. இந்த vijay அவர்கள் ஒருவேளை இதில் கலந்து கொள்ளும் பட்சத்தில் அவர் மீது பாஜக முத்திரை அரசியல் ரீதியாக குத்தப்படுமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் மக்கள் மத்தியில் வந்து எழுந்திருக்கு. ஏன்னா vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஆக்டிவான அரசியலில் வந்து ஈடுபடல. அவர் எதுக்கு ஆளுநர் வந்து தேநீர் விருந்துக்கு கூப்பிட்டாரு அப்படின்னு நிறைய பேருக்கு புரியல. அதாவது ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, எந்த விதமான முக்கியத்துவமும் கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்று வரை vijay பெரிய அளவில் நேரடியான தாக்கம் எதுவும் ஏற்படுத்தவில்லை அப்படின்றதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது ஜஸ்ட் லெட்டர் பேட் அறிக்கைகளும் ட்விட்டர் பதிவுகளும் வச்சே vijay அவர்களை ஒரு அரசியல்வாதியாக மதித்து ஆளுநர் மாளிகை இவருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. அதுவும் சமீபமாக vijay அவர்கள் பரந்தூருக்கு போயிட்டு வந்தது அப்படின்றது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது திமுக மற்றும் பாஜக இவங்க ரெண்டு பேர் மேலேயும் பரந்தூர்ல வந்து குற்றம் சுமத்தியிருந்தார் vijay அவர்கள். பாஜக வந்து எப்பவுமே ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருந்தாலும் அதற்கு நிலம் கையகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய மாநில அரசையும் கடுமையாக சாடியிருந்தார் vijay அவர்கள். அதுவும் சாதாரணமாக சொல்லாம இவங்களுக்கெல்லாம் வேற ஏதோ லாபம் இருக்கு அப்படின்றதால் தான் இதற்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருந்தபோது எதிர்த்து விட்டு இப்போது ஆளும் கட்சியாக வந்தவுடன் அவங்க சப்போர்ட் பண்றாங்க இல்லை அமைதி காக்குறாங்க அப்படின்னா அதன் பின்னாடி நிச்சயமாக மிகப்பெரிய காரணம் இருக்கும். அதுவும் இவர்களுக்கு பெரிய அளவில் வேற ஏதாவது லாபம் இருக்குமோ என்ற சந்தேகம் இருக்கிறது அப்படின்ட்டு vijay அவர்கள் வந்து கூறியிருந்தாரு.
இதன் தொடர்ச்சியாக அந்த பரந்தூர்ல வந்து வேற ஏதாவது சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு பார்த்து வருவதாகவும் நம்மளுக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அது உண்மையா இல்லையா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பரந்தூருக்கு அடுத்த அதிரடியாக vijay அவர்கள் வேங்கை வயல் செல்வாரோ அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருந்தது. அந்த எதிர்பார்ப்பு ஒருவேளை வேங்கை வயலுக்கு vijay அவர்கள் போனால் அது மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியாக பேசுபொருளாக உருவாகும். 2 வருஷமா குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்ற பேச்சு மீண்டும் எழத் தொடங்கும். அதே சமயம் vijay அவர்கள் அங்கே போகக்கூடாது அப்படின்ட்டு தடை விதித்தாங்கன்னா அது மிகப்பெரிய நெகட்டிவாக ஆளும் திமுகவுக்கு ஆயிடும். அதே சமயம் மிகப்பெரிய பாசிட்டிவாக vijay அவர்களுக்கு ஆயிடும். ஸோ vijay அவர்களுக்கு பயந்துதான் அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்களோ அப்படின்ற கேள்வியையும் பலர் எழுப்புறாங்க. எது உண்மையா இல்லையா அப்படின்றதெல்லாம் இருக்கட்டும், பட் வேங்கைவயல் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள் அப்படின்றதுல வந்து ஒரு நல்ல விஷயமா தான் சொல்லணும். ஆனால் அது உண்மையான குற்றவாளிகளா இல்லையா அப்படின்றத நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஸோ vijayக்கு பயந்து ஆளும் தரப்பு திமுக வந்து இப்படியெல்லாம் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஆளுநருடைய அழைப்பும் vijay அவர்களுக்கு மறைமுக பாஜக கூட்டணிக்கான அழைப்போ அப்படின்ட்டு சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆளுநர் என்னதான் மத்திய அரசின் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தாலும் பலர் அவங்க பாஜகவுடைய தனிப்பட்ட நியமனம் செய்யப்பட்ட ஒரு ஆளுநர் அப்படின்ற மாதிரி தான் ஆளுநரை குறித்து பயங்கரமான காரசாரமான கருத்துக்களை எல்லாருமே வைக்கிறாங்க. பட் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நடுநிலைவாதியாக இருந்தாலும் ஆளுநர் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் மறைமுகமாக பாஜகவுக்கான தாக்கத்தை தான் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம சட்டமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஒரு விஷயம் பண்ணிட்டு போயிடுவாரு, அதுக்கு பாஜக தான் பயங்கரமாக வந்து டிஃபென்சிவாக வந்து இறங்குவாங்க. ஒரு தேசிய கட்சி மத்தியில் ஆளும் கட்சி அப்படின்னு இருக்கும்போது நிச்சயமாக அவர்கள் அப்படி பண்ணி தான் ஆகணும். ஆனால் அரசியல் ரீதியாக ஆளுநரை பாஜகவோடு ஒப்பிடுவதை நம்மளால பல அரசியல் விமர்சகர்களால் தடுக்க முடியவில்லை. இப்படி இருக்கும்போது vijay அவர்களை ஆளுநர் அழைத்திருக்கிறார் என்றால் மறைமுகமாக இதன் பின்னாடி பாஜக இருக்கிறதோ அப்படின்ற சந்தேகத்தை பலர் கிளப்புறாங்க. அதாவது vijay அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி சேரும் பட்சத்தில் திமுகவிடமிருந்து பிரியும் வாக்குகள் எல்லாம் வந்து திருப்பி ஒரே இடத்துல கன்சாலிடேட் ஆகும் அப்படின்றது பாஜக கணக்கு இருக்கிறதா சிலர் கருதுறாங்க. அதுல என்ன காரணம்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலப்போ திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது பல முனைகளில் பிரிந்து கிடந்தது. திமுக எளிதாக 40க்கு 40 வெற்றி பெற்றுவிட்டது. குறிப்பாக அதிமுக பிளஸ் பாஜக அந்த கூட்டணி மட்டும் ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சுன்னா திமுக பல கணிசமான இடங்கள்ல வந்து மண்ணை கவியிருக்கும் அப்படின்றது இப்போ கூட நிறைய அரசியல் விமர்சகர்கள் ஒத்துக்கிறாங்க. அதாவது திமுக அதிமுகவும் பாஜக மட்டும் கூட்டணி கிடையாது, பாஜக தலைமையில் கட்டி எழுப்பப்பட்ட அந்த என்டிஏ கூட்டணி மொத்தமாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, அதே மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து அதிமுக ஒரு தலைமையும் ஏற்றுக்கொண்டு ஒன்றா இருந்திருந்தாங்கன்னா அதிமுக வாங்கிய ஒரு 23%, பாஜக கூட்டணி வாங்கிய ஒரு 18% அப்படின்னு சேர்ந்து 40% ஓட்டை எந்த கூட்டணி வாங்கியிருக்கும் பட்சத்தில் அது திமுகவுக்கு பெருத்த பின்னடைவாக இருந்திருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. பட் சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் கூட்டு வைத்தாலும் vijay, seeman போன்றோர் தனித்தனியாக நிற்கும் பொழுது மேலும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. இதை பாஜகவும் சரி அதிமுகவும் சரி நிச்சயமாக விரும்பாது. குறிப்பாக seeman அவர்கள் இப்போ பெரியார் பற்றியெல்லாம் பயங்கரமாக பேசி ஈரோடு கிழக்கிலே வந்து ஒரு புரட்சி வெடிக்கும் அப்படின்ற அளவுக்கு அவர் பேசியிருக்கிறது ஆளும் திமுகவும் ரசிக்கவில்லை. எதிர்கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக இருக்கும் ஆளும் கட்சியாக வரத்துடிக்கும் அதிமுகவும் அதை ரசிக்கவில்லை அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா திமுகவுக்கு மாற்று வேணும்ன்ட்டு மக்கள் நினைக்கும் போதெல்லாம் ஒரே ஆப்ஷனாக அதிமுக இருக்கும் வரைக்கும் தான் அதிமுகவுக்கு லாபமாக இருக்கும். திமுகவுக்கு மாற்றாக பாஜக, seeman, vijay போன்றவர் வரும்பொழுது அது அதிமுகவுக்கு சாதகமாக முடியாதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதனால இந்த கூட்டணி எப்படியும் வெற்றி பெற்றக்கூடாது, திமுக கூட்டணி வெற்றி பெறவே கூடாது, மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுல வந்து அவர்கள் மும்முரமாக இருப்பது போல இன்னொரு முறை திமுகவை ஆள விடக்கூடாதுன்றதுல பாஜகவும் மும்முரமாக இருக்கிறார்கள். அதனால பாலிடிக்ஸ்ல சில பல சமரசம் செய்ய இரண்டு கட்சிகளும் தயாராக இருப்பதாக சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்துல தான் vijay அவர்களையும் இந்த கூட்டணிக்கு இழுக்கும் பட்சத்தில் இளைஞர்களின் வாக்கு வந்து சிந்தாம சிதறாம இந்த பக்கம் போலரைஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம், இளைஞர்களுக்கு வந்து இப்போ உதயநிதி ஆகட்டும், annamalai ஆகட்டும், vijay ஆகட்டும், seeman ஆகட்டும் எல்லாருமே இளைஞர்களோட வாக்கு தான் குறிப்பாக டார்கெட் பண்றாங்க. திமுகல இருக்கிற இளைஞர்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியாக திமுகலே கன்சால்டேட் ஆயிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் உதயநிதி தலைவனாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவரும் துணை முதல்வர் பதவி வரை பெற்றுவிட்டார். ஆனால் நடுநிலையாக இருக்கும் மற்ற இளைஞர்களை அட்ராக்ட் பண்றது தான், அந்த வாக்குகளை குறிவைத்து தான் எல்லா கட்சியும் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல annamalai, seeman ஆகியோருக்கு கடும் போட்டி இருந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியாக annamalai அவர்களுக்கு இளைஞர்களின் வாக்குகள் வந்தது. ஆனால் vijay அப்படின்னு ஒரு கரிஸ்மேட்டிக் ஆக்டர் வரும்பொழுது அந்த இளைஞர்களின் வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை பாஜக விரும்பவில்லையோ அப்படின்ற சந்தேகமும் எழுது. ஸோ இந்த தேநீர் விருந்துக்கு அவரை அழைத்திருப்பதில் பாஜக கூட கூட்டணி அமைக்கிறதுக்கான மறைமுக உள்நோக்கம் இருக்கிறதா அப்படின்ற சந்தேகத்தை பல அரசியல் விமர்சகர்கள் எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த பர்டிகுலர் கூட்டத்தை, இந்த தேநீர் விருந்தை vijay அவர்கள் ஏற்பாரா இல்லையா அப்படின்னு விஜயோட முடிவுக்காக தான் இப்போது தமிழக அரசியல் களம் காத்து கொண்டிருக்கிறது. vijay அவர்கள் நான் கலந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதற்கு 1000 காரணங்கள் கற்பிக்கப்படும். நான் கலந்து கொள்ளவே போவதில்லை அப்படின்னு சொன்னால் அதற்கும் 1000 காரணங்கள் கற்பிக்கப்படும். மொத்தத்தில் ட்விட்டரில் மட்டும் ஒரு ட்வீட் போட்டு முடிக்காம இதற்கான சரியான காரணத்தையும் சரியான விளக்கத்தையும் vijay கொடுத்தாலே ஒழிய இது பற்றி 1008 இம்ப்ரெஷன் வந்து கொண்டே தான் இருக்கும். விஜய்க்கு அழைப்பு விடுக்கப்பட்ட இந்த தேநீர் விருந்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அழைப்புக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? vijay அதில் கலந்துக்கணுமா வேணாமான்ட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.